கேரள அரசின் கல்வி நிலையங்கள் நாட்டிற்கு எடுத்துக்காட்டான கல்வியுடன் முன் செல்வதாக நீர்வளத்துறை அமைச்சர் ரோசி அகஸ்டின். இடுக்கி மாவட்ட அளவிலான கல்வி நுழைவு விழாவை குமுளியில் துவக்கி வைத்து உரையாற்றினார் அவர். இடுக்கி மாவட்ட அளவிலான கல்வி நுழைவு நிகழ்ச்சி குமுளி அரசு டிரைபல் ஸ்கூலில் நடைபெற்றது. நுழைவு நிகழ்ச்சி நீர்வளத்துறை அமைச்சர் ரோசி அகஸ்டின் துவக்கி வைத்து உரையாற்றினார். கேரளத்தில் அரசு கல்வி நிலையங்கள் நாட்டுக்கு எடுத்துக்காட்டான கல்வியை முன்வைத்து முன் செல்வதாகவும் அவர் தெரிவித்தார்.
കേരളത്തിന്റെ വിദ്യാഭ്യാസ രംഗത്ത് ഈ സമ്പ്രദായങ്ങളെ മാറ്റിമറിക്കുന്ന കേരളത്തിന്റെ പ്രയാണത്തിൽ വളരെയേറെ വലിയ ജനപിന്തുണയോട് കൂടിയാണ് ഈ മാറ്റം കുറിച്ചിട്ടുള്ളത്. ഇപ്പൊ കേരളത്തിന്റെ വിദ്യാഭ്യാസ സമ്പ്രദായം വലിയ തോതിൽ മാറ്റിമറിക്കപ്പെടുന്ന ഈ കാലഘട്ടത്തിൽ ആ മാറ്റങ്ങളെ ഉൾക്കൊള്ളുന്നൊരു സമൂഹത്തെ വാർത്തെടുക്കുന്നതിൽ കേരളത്തിലെ ജനങ്ങൾ നൽകുന്ന പിന്തുണയാണ് ഇതിലേറ്റവും ശ്രദ്ധേയമായ കാര്യം.
நுழைவு நிகழ்ச்சிக்காக கவர்மெண்ட் டிரைபல் யூபி ஸ்கூலின் தலைமையில் பல்வேறு நிகழ்ச்சிகளும் கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்று வந்தது. மாநிலத்தில் முதன்முறையாக 7 நாட்கள் தொடரக்கூடிய கல்வி நுழைவு நிகழ்ச்சிக்கு தயாரானது. கதை சொல்வது, கதகளி உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. அணையக்குடி, பழையக்குடி போன்ற பகுதிகளில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், பிஎஸ்சி தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் மோட்டிவேஷன் கிளாஸ்கள் உட்பட உள்ள நிகழ்ச்சியில் தயார் செய்யப்பட்டிருந்தன. நிகழ்ச்சியில் பல்வேறு மக்கள் தலைவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உட்பட உள்ளவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Kumily.